ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Just Chillies. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன் பாட் muppairu sadham. இதில் 3 வகையான பயிர் சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ வாங்க இந்த muppairu sadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கரம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். 2 பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 பச்சை மிளகாய் இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்து அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, பொடியாக நறுக்கின 2 தக்காளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறமா மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூட பயிரெல்லாம் சேர்த்துடலாம். kidney beans, கருப்பு கொண்டக்கடலை, அப்புறமா பட்டாணி, இந்த 3 பயிர் நான் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சதுங்க. பட்டாணி வந்து உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னா அதை அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். அடுத்ததாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த ஒரு கிளாஸ்க்கு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதே கிளாஸால் 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கிளாஸால் அளக்குறீங்களோ அதே கிளாஸால் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசி, அப்புறமா லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இது ஒரு கொதி வரட்டும். லைட்டாக அந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் நல்லா போனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஒன் பாட் muppairu sadham ரெடி ஆயிடுச்சு. சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் வந்து நம்ம 3 வகையான பயிர் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானது. இதில் வந்து fiber, Protein, அயன் எல்லாமே ஒரே பிளேட்டில் உங்களுக்கு கிடச்சிருங்க. குயிக்காக ஈஸியாக அதே நேரத்தில் ஹெல்த்தியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த ஒன் பாட் muppairu sadham ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபி வேணும்னா மறக்காமல் Just Chillies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.